கனடாவை சேர்ந்திருக்கக்கூடிய யாழ்பாணத்து பெண் ஒருவர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். அதற்கு பின்னணியில இப்ப கனடாவில் அதிகரித்திருக்கக்கூடிய மிகப்பெரிய விடயம் ஒன்று அம்பலமாகி இருக்குது. அது மட்டுமல்லாம தரம் 5ல நடாத்தப்படுகிற இந்த புலமை பரீட்சை எவ்வளவு பெரிய ஒரு போட்டி சூழலை இன்றைக்கு பெற்றோருக்கு மத்தியில் உருவாக்கி இருக்குது, அது எவ்வளவு தூரம் மாணவர்களுக்கு பாதிப்பாக அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லி உங்கள் எல்லோருக்கும் நன்றாகவே தெரியும். இதற்கெல்லாமே முடிவுரை எழுதுற மாதிரி புதிய ஒரு பரீட்சையை பிரதமர் ஹரிணி அமரசூரிய அறிமுகப்படுத்தியிருக்கிறார். அதே போல முன்னாள் அமைச்சர்கள் 50 பேருக்கு எதிராக ஜனாதிபதி அனுரவுடைய அரசாங்கம் புதிய ஒரு தடை உத்தரவு இன்றைக்கு பிறப்பித்திருக்கிறது. இதற்கு பின்னணியில 220 மில்லியன் ரூபாய் மிகப்பெரிய மோசடி ஒன்று அம்பலமாக இருக்குதாக. கனடாவில் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த யாழ்ப்பாணத்து tamil பெண் யார், என்ன காரணத்துக்காக இந்த கொலை இடம்பெற்றது, அதே போல இந்த 50 முன்னாள் அமைச்சர்களும் செய்திருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய மோசடி என்ன என்ற பற்றி தான் இந்த காணொலியை நாங்கள் விளக்கமாக பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்கள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம்னு சொன்னா, முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபாய ராஜபக்சவை எதிர்த்து காலிமுகத்திடல் இடம்பெற்றிருக்கக்கூடிய மக்கள் போராட்டம் மிக பெரிதாக மாறினதன் பின்பு இந்த கோட்டாபாய ராஜபக்ச அவர் சார்ந்திருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் என்று சொல்லி இவர்களுடைய வீடுகள் எல்லாமே அடித்து நொறுக்கப்பட்டது. இதில் அவர்களுக்கு இழப்பீடுகள் ஏற்பட்டிருப்பதாக கூறிக்கொண்டு முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe ஆட்சி காலத்தில் இவர்களுக்கு பல கோடிக்கணக்கான ரூபாய்கள் இழப்பீடாக வழங்கப்பட்டது. இதுதான் இவ்வளவு காலம் எங்களுக்கு தெரிந்திருக்கக்கூடிய விடயம். ஆனா இந்த இழப்பீடுகளை பெற்றிருக்கக்கூடிய பல முன்னாள் அமைச்சர்கள் அவர்கள் இதே காரணத்தை வச்சுக்கொண்டு வீடுகளையும் இழப்பீடாக பெற்றிருக்கார்கள். அதாவது மிகப்பெரிய பெறுமதியான வீடுகளை கூட அவர்கள் இழப்பீடாக பெற்றிருக்கார்கள். இந்த விடயம் இன்றைக்கு வெளிவந்திருக்குது. உண்மையிலேயே அதிர்ச்சி தருகிற மாதிரி 76 முன்னாள் அமைச்சர்கள் இதற்குள்ள சிக்கியிருக்கிறார்கள். 26 பேருக்கு ஏற்கனவே வீடுகள் வழங்கப்பட்டிருக்குது. இதுல 50 பேர் அந்த வீடுகளை பெற்றுக்கொள்றதுக்காக விண்ணப்பிச்சிருக்கிறார்கள். ஆக இவர்கள் எல்லோருமே முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe ஆட்சி காலத்துல இருந்து கோடிக்கணக்கான ரூபாய்கள், ஒருவருக்கு 989 லட்சம் மட்டும் இந்த இழப்பீடுகள் வழங்கப்பட்டிருக்குது. இது சார்ந்து பலதரப்பட்ட விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இதுல சிக்கியிருக்கக்கூடிய 50 முன்னாள் அமைச்சர்களுக்கு எதிராக தடை உத்தரவு இன்றைக்கு ஜனாதிபதி அனுரகுமார அவருடைய அரசாங்கத்தால் பிறப்பிக்கப்பட்டிருக்கு. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம் என்னன்னு சொன்னா, ஏற்கனவே இதால பாதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி இவர்கள் அனைவருக்குமே 122 கோடி ரூபாய்களுக்கு மேல மிகப்பெரிய தொகை இழப்பீடாக வழங்கப்பட்டிருக்குது. ஆனா இவர்கள் அதே காரணத்தை வச்சுக்கொண்டு இங்கால இன்னும் ஒரு பக்கத்தால மிகப்பெரிய பெறுமதியான வீடுகளை கூட இவர்கள் இழப்பீடாக பெற்றிருக்கிறார்கள். பணங்களை பெற்றவர்களும் இந்த வீடுகளை பெற்றிருக்கிறார்கள் என்ற அடிப்படையில் தான் இந்த தடை உத்தரவுகள் இவர்களுக்கு எதிராக பிறப்பிக்கப்பட்டிருக்குது. இது சார்ந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இதன் பின்னணியில யாரெல்லாம் சிக்கப் போகிறார்கள் என்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். என்னதான் இருந்தாலும் ஏற்கனவே இவர்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய இழப்பீட்டு தொகைகளின் பின்னணியில முன்னாள் ஜனாதிபதி ranilwickremesinghe உட்பட பலர் மேல விசாரணைகள் நடத்தப்படுது. என்னன்னு சொன்னா, இவர்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய இந்த தொகை என்றது அவர்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய செலவுகளை விட அதிகமான தொகை என்று சொல்லப்பட்டிருக்குது. இப்படி மிகப்பெரிய தொகைகள் எல்லாம் மக்களுடைய வரிப்பணத்துல இருந்து தேவையில்லாம செலவழிக்கப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. அதே போலதான் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய இன்னும் ஒரு மிக பிரதானமான ஒரு செய்தி, இந்த கனடாவில் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கக்கூடிய யாழ்பாணத்து tamil பெண், அதாவது கனடாவில் இருக்கக்கூடிய மார்க்கம் நகர் பகுதியில் இருக்கக்கூடிய சுவான் பார்க் வீதிக்கு அருகில் இருக்கக்கூடிய ஒரு வீட்டில தான் இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் நடைபெற்றிருக்கு. அதாவது இரட்டை துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் நடைபெற்றிருக்குது. இதில் ஒரு 20 வயது பெண்ணும் அவருடைய தமையன் என்று சொல்லப்படுகிறவரும் படுகாயம் அடைந்திருக்கிறார். இவர்கள் படுகாயம் அடைந்த பிறகு அவர்களை வைத்தியசாலையில் அனுமதித்த போதும் இந்த 20 வயது யாழ்ப்பாணத்து இளம்பெண் அந்த வைத்தியசாலையில வச்சு உயிரிழந்திருக்கிறார். இவ யார் என்று சொன்னா யாழ்ப்பாணம் கோண்டாவில் பிரதேசத்தை சேர்ந்திருக்கக்கூடிய 20 வயதான பெண் என்று சொல்லி அறியப்படுகிறது. இதற்கு கனேடிய போலீஸ் தரப்பு என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னா, இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் படுகாயமடைந்து இப்ப சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அந்த தமையனை இலக்கு வைத்து தான் நடாத்தப்பட்டது என்று சொல்லியும் இதுல தங்கையார் உயிரிழந்திருக்கிறதாகவும், அது மட்டுமல்லாம இதுதான் இவர்கள் மேல நடாத்தப்படுகிற முதலாவது துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் இல்லை என்று சொல்லி ஏற்கனவே பல முறை இந்த வீட்டின் மேல துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் நடைபெற்றதாகவும் அங்க இடம்பெற்றிருக்கக்கூடிய ஒரு தொழில் போட்டி தான் இதற்கு காரணம் என்று சொல்லி கனேடிய போலீஸ் தரப்பு அறிவிச்சிருக்குது. இது சார்ந்து கனடாவிலிருந்து இயங்கக்கூடிய மிக பிரபல்யமான ஒரு tamil இணையதளம் ஒன்று இந்த போட்டி கொலைகள் பற்றி மிக முக்கியமான ஒரு விடயத்தை பகிரங்கப்படுத்தி இருக்குது. அது அறிக்கைகள், ஆவணங்கள் என்று கூட நாங்கள் சொல்லிக்கொள்ளலாம். அதாவது இந்த இலங்கை, இந்தியா போன்ற நாடுகளில் இருந்து இப்ப அண்மை காலமாக கனடாவுக்கு செல்லக்கூடிய நபர்கள் எல்லாருமே மிக கூடிய விரைவில் அவர்களுடைய பொருளாதார ரீதியாக வலுப்பெற்று வருகிறார்களாம். அதாவது ஒரு நிலையான பொருளாதாரத்தை அங்கே கனேடிய தமிழர்கள் உருவாக்கி இருக்கிறார்களாம். இது அங்க இருக்கக்கூடிய பலருக்கு சிக்கல்களாக இருக்கு என்று சொல்லியும் இதன் காரணமாகத்தான் இந்த போட்டி கொலைகள் தொடங்கப்பட்டிருக்குது என்று சொல்லி அந்த கனடிய இணையதளம் சுட்டிக்காட்டியிருக்குது. இது சார்ந்த பல ஆய்வுகளையும் தாங்கள் நடாத்தியிருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட 10 வருடங்களுக்கு மேலே இது மறைமுகமாக நடாத்தப்பட்டு வந்தாலும் இப்ப வெட்ட வெளிச்சமாக நடாத்தப்பட்டிருக்குது என்று சொல்லி அந்த இணையதளம் சுட்டிக்காட்டியிருக்கு. அது மட்டுமல்லாம இந்த குற்றவாளிகள், அதாவது இந்த கொலையை செஞ்சிருக்கக்கூடிய குற்றவாளிகள் எவருமே இன்று வரைக்கும் கைது செய்யப்படலை. கடந்த 7ஆம் தேதி இந்த படுகொலை சம்பவம் நடைபெற்றிருக்குது. ஆனா இன்று வரைக்கும் இவர்கள் கைது செய்யப்படல. மாறாக இவர்கள் துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டிருக்கக்கூடிய அந்த காணொலிகள் போலீஸ் தரப்பால் வெளியிடப்பட்டிருக்கு என்று சொல்லியும், ஆனால் இன்று வரைக்கும் அவர்கள் கைது செய்யப்படவில்லை என்று சொல்லியும் அந்த இணையதளம் சுட்டிக்காட்டியிருக்கு. உண்மையிலேயே இதற்கு பின்னணியில இப்படியான முரண்பாடுகள் இருக்குதா இல்லையா என்பது சார்ந்து நீங்கள் யாராவது கனடாவில் இருந்து இந்த காணொலிகளை பார்த்து கொண்டிருந்தா அங்க இருக்கக்கூடிய நிலைமைகள் எப்படி இருக்குது, உண்மையிலேயே இப்படியான போட்டிகள் எல்லாம் இருக்குதா என்பது சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ஸ் சொல்லுங்க. அது எனக்கு மட்டும் இல்லை, இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பலருக்கு உதவியாக இருக்கும். அதே போல இப்ப மிக பெரிதாக பேசப்படுகிற விடயம், இந்த புலம்பெயர் நாட்டில் இருக்கக்கூடிய tamil உறவுகள், ஈழத்தில் இருக்கக்கூடிய கஷ்டப்பட்ட வறுமையால பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய, போரால பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய உறவுகளுக்கு அனுப்பக்கூடிய இந்த உதவி செய்யறதுக்காக அனுப்பக்கூடிய பணம். இதற்கு பின்னணியில SK Krishna என்று சொல்லி அறியப்படுகிற ஒரு tamil யூடியூபர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். இவர் சார்ந்து இன்றைக்கு முகநூல்ல வெளியாக இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான விடயம், இவருடைய வங்கி கணக்கில், அதாவது கொமர்ஷியல் பேங்க் வங்கி கணக்கில் 9 கோடி ரூபாய்கள் நிலையான வைப்புல வைப்பு செய்யப்பட்டிருக்காங்க. உண்மையிலேயே மிகப்பெரிய தொகை. இந்த தொகை எப்படி வந்தது, ஏன் வைக்கப்பட்டிருக்குது, உண்மையிலேயே அந்த காசுகள் எல்லாம் இருக்குதான்னு சொல்லி இனி விசாரணைகள்ல தான் தெரிய வரும். ஆனா இங்க நாங்கள் பார்க்க வேண்டிய மிக பிரதான விடயம், இவர்கள் மூலமாக இல்லாம வேறு வழிகளில் நாங்கள் இந்த நபர்களுக்கு உதவி செய்ய முடியாது. என்னன்னு சொன்னா இங்க உதவி தேவைப்படுகிற பல மக்கள் இருக்கிறார்கள். போரால பாதிக்கப்பட்டவர்கள், வறுமையால பீடிக்கப்பட்டவர்கள், கணவன் மனைவி விட்டுட்டு போய் இன்றைக்கு குழந்தைகளை வளர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒற்றை அம்மா அப்பான்னு சொல்லி இன்றைக்கு பலர் இருக்கிறார்கள். ஆக இவர்களுக்கான உதவிகளை நாங்கள் இப்படியான முகர்வுகள் இல்லாமல் செய்ய முடியாதான்னு கேட்டா முடியும். அதற்கென்று சொல்லித்தான் இந்த கிராம அலுவலர்கள் இருக்கிறார்கள். நாங்கள் அவர்களை தொடர்பு கொண்டு அவர்கள் மூலமாகவே இந்த உதவிகளை நாங்கள் மேற்கொள்ளலாம். இன்றைக்கு எத்தனையோ கிராம உத்தியோகத்தர்கள் மிக அர்ப்பணிப்பாக இந்த சேவைகளை ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் ஒரு கிளிநொச்சியில் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு உதவி செய்ய போறோம்னு சொன்னா அவர் சார்ந்திருக்கக்கூடிய கிராம அலுவலர்கள் பிரிவு என்ன என்று சொல்லி பார்த்துட்டு அந்த கிராம அலுவலரோட தொடர்பு கொண்டு அவருடைய உண்மையான நிலவரத்தை உறுதிப்படுத்தி அதற்கு பிறகு இந்த பணங்களை நாங்கள் அனுப்பி வைக்கலாம். இல்லை அது பொருள் உதவி என்று சொன்னால் அதை அனுப்பி வைக்கலாம். இல்லை வேறு ஏதாவது வாழ்வாதார உதவி என்று சொன்னால் அவர்கள் மூலமாக செய்து கொள்ள முடியும். மிக நேர்த்தியாக முழுமையான பணம் அவர்களை சென்றடையும். உண்மையாகவே அவர்கள் வாழ்க்கையிலிருந்து வெளிவரதுக்கு உதவலாம். அது மட்டுமல்லாம இங்கே எத்தனையோ பல அறக்கட்டளைகள் இயங்கிக் கொண்டிருக்கு. உண்மையாகவே மக்கள் சேவை செய்யக்கூடிய பல அறக்கட்டளைகள் இயங்கிக் கொண்டிருக்கு. அது மட்டுமல்லாம எல்லோரையுமே நாங்கள் இந்த குற்றவாளிகளுக்குள்ள கொண்டு வர முடியாது. உதவி செய்யக்கூடிய பல யூடியூபர்ஸ் இருக்கிறார்கள், பல தனிநபர்கள் இருக்கிறார்கள், பல நேர்த்தியான விடயங்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு சிலர் விடக்கூடிய இந்த தவறுகள் தான் எல்லோர் மேலேயுமே இந்த குற்றவாளி முத்திரை முத்திரத்துக்கு காரணமாக இருக்குது. ஆக இது சார்ந்து இதற்கு பின்னணியில எப்படியான சட்ட நடவடிக்கைகளை நாங்கள் எடுக்கலாம், எப்படியான சட்ட பின்புலங்கள் எல்லாமே இருக்குது. அது மட்டுமல்லாம பாராளுமன்ற உறுப்பினர்களாக நாங்கள் இதை எப்படி சிரத்தியாக மேற்கொள்றது என்பது சார்ந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் அதே போல பல முதன்மையான வழக்குகள் ஆஜராகி இருக்கக்கூடிய முதன்மை சட்டத்தரணிகளோட இந்த விடயங்களை பற்றி பேசியிருக்கிறோம். அந்த காணொலியும் நீங்கள் ஓரிரு தினங்களில் பார்க்கக்கூடியது போல இருக்கும். அதே போல இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய இன்னும் ஒரு மிக பிரதானமான செய்தி தான் பிரதமர் ஹரணி அமரசூரிய சொல்லியிருக்கக்கூடிய இந்த புதிய பரீட்சை, புதிய கல்வி சீர்திருத்தம். உண்மையிலேயே இலங்கையை பொறுத்த மட்டும் இந்த 2025ஆம் ஆண்டு காலப்பகுதியில் மிகப்பெரிய மாற்றங்கள் எல்லாமே நடைபெற்றுக் கொண்டு வருது. அதில் நாங்கள் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு மாற்றம் தான் இந்த கல்வி சீர்திருத்தம். அதாவது இந்த தரம் 5 புலமை பரீட்சை மிகப்பெரிய ஒரு போட்டிச் சூழலாக மாறி இருக்குது. அது எல்லோருக்குமே தெரியும். அது பெற்றோருக்கு மத்தியில் தொடங்கி இன்றைக்கு மாணவர்களுக்கு அழுத்தம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு இந்த போட்டிச் சூழல்கள் உருவாக்கி இருக்குது. இதை காரணமாக வச்சுக்கொண்டு இங்க பணம் சம்பாதிக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்புகள் எல்லாமே ஈடுபட்டு கொண்டு வருது. அப்படி இருக்க இந்த மாணவர்கள் மீதான சுமையை குறைக்கணும், பெற்றோர் மத்தியிலான போட்டியை குறைக்கணும் என்றதன் அடிப்படையில் பிரதமர் ஹரணி அமரசூரிய புதிய ஒரு பரீட்சை முறைமை அறிமுகப்படுத்தியிருக்கிறார். அந்த பரீட்சை முறைமை எப்படி இருக்கும்னு சொன்னா இந்த மாணவர்களுடைய உளவியல் தாக்கத்தை குறைக்கிற மாதிரி, அவர்கள் மீதான சுமையை குறைக்கிற மாதிரி இருக்கும்னு சொல்லியும் 2028ஆம் ஆண்டுல இருந்து இந்த புதிய பரீட்சை முறைமை நடைமுறையாகும் என்று சொல்லி பிரதமர் ஹரணி அமரசூரிய சொல்லியிருக்கார். உண்மையிலேயே வரவேற்க வேண்டிய விடயம். அது மட்டுமல்லாம அடுத்த ஆண்டாக இருக்கக்கூடிய 2026ஆம் ஆண்டுல இருந்து இந்த புதிய கல்வி சீர்திருத்தம் அறிமுகப்படுத்தப்படும் என்று சொல்லியும் தரம் 6, தரம் 1 இந்த இரண்டு பிரிவுகளில் இருந்துமே இந்த மாற்றங்கள் ஏற்படுத்தப்படும் என்று சொல்லி பிரதமர் ஹரணி அமரசூரிய சொல்லியிருக்கார். இது வந்து ஒருத்தர் படித்து முடித்தா பிறகு அவருடைய வாழ்க்கையை நாங்கள் மேம்படுத்துறதுக்கான இப்போ வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய இந்த தொழில் கல்வி முறைமை, அதே போல அவர் பயணிக்கிறதுக்கு தேவையான வாழ்க்கை முறைமை என்று சொல்லி இதுகளை பின்பற்றி கொண்டுதான் இந்த கல்வி முறைமை வரப்போகுது என்று சொல்லி பிரதமர் ஹரணி அமரசூரிய சொல்லியிருக்கார். ஆக இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக இந்த கொண்டு வரப்படுகிற புதிய பரீட்சை, அதே போல கனடாவில் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த சம்பவம் சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.